சார் பிம்பம் ரொம்ப முக்கியம் சார் நாலு பேரும் அவங்க வந்து சேர்ந்துட்டா மட்டும் கிழங்கு ஆக்கும் நியாயம் தான் ஆனா ஏற்படுத்துற கெமிஸ்ட்ரி இருக்குல்ல பிரிஞ்சு கிடக்கிறாங்கிற வார்த்தை தான் இன்னைக்கு பிரபலமா போய் அப்படின்னு நிறைஞ்சு நிக்குது முப்பளத்தோர் உங்களை விட்டு போயிட்டா போயாச்சு திமுக போட்டுக்காங்க சார் தென்காசி ஆதாரம் சார் முக்களத்தோர் திமுக வாக்களிச்சிருக்கிறாங்க அண்ணா திமுகவுக்கு காலங்காலமாக வாக்களித்தவர்கள் அவங்க மீட் இருக்க என்ன பண்ணணும் அந்த பிம்பத்தை முதல்ல மீட் எடுக்கணும் ஒற்றுமையாக தான் இருக்குதுன்னு கட்சின்னு சொன்னால் அண்ணாதிமுக காரம் மட்டும் சந்தோஷப்பட மாட்டான் மக்களும் கவனிக்க என்ன ஏன்னா சண்டை போட்டுட்டு இருந்தாங்க ஒன்னாயிட்டாங்களாம்ல கிராமங்களில் பேசுகிற வார்த்தையை நான் காதால் கேட்குறவன் கேட்டுக்கிட்டு இருக்கிறவன் அதைத்தான் நான் கன்வே பண்ணுறேன் சரிதானா அந்த புரிதலுக்கு அவர் வந்து அந்த திசையில் பயணிக்கணும்னு நம்ம சொல்கிறோம் போராட்டங்களை வலுப்படுத்தணும் அப்போ அண்ணாமலை மாதிரி ஆயிரம் நபர்கள் வந்தாலும் அண்ணாதிமுக அதை பற்றி கவலைப்படணும் அவசியம் கிடையாது இந்த கட்சி இயங்கிக்கிட்டு இருக்கு நம்ம குரலை ஒழிக்கிறாங்க சொத்து வரி உயர்த்துறதுக்கு இதை மாநிலம் முழுக்க கொண்டு போகணும் இன்னைக்கு இங்கே ஆரம்பிக்கிற சொத்து உரிமைய திமுக சும்மா இருக்காது கோயம்புத்தூரில் ஏற்றுறாமா மதுரையில் ஏற்றுவாங்க அந்த மக்களை தயார்படுத்தணும் அடுத்து உங்க மாநகராட்சி தான் சொல்லணும் சார் சொன்னாரா அதை தான் என்ன செய்யணும் இதான் இதெல்லாம் செஞ்சாதான் அந்த இழந்த பத்து ஒரு ரெண்டு ரெண்டா திருப்பி கொண்டு வர முடியும்